SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. ஒரு புது வாரம், ஒரு புது மாதம். இந்த நாள் மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே எல்லாருக்கும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோட இந்த சுபதினத்துல நம்ம ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலகத்துல ஒரு புதிய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் உங்கள் உயர் அதிகாரிகளோட நிறைய வாக்குவாதங்கள், சண்டைகள், இல்லை உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்கள், இது எல்லாமே இருக்கும். பட் இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். ஏழரை சனி இது எப்படி இருக்குமோ அப்படிங்கிற அச்சம் உங்களுக்கு தேவையில்லை. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இந்த பொழுது நல்ல பொழுதாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமாகவே இருப்பார்கள். இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொண்ட வேலைகள், முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியடைய செய்யக்கூடிய நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு நல்ல திருப்திகரமான முடிவாகவே அமையும். வீடு வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, இது மாதிரியான விஷயங்களையும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சந்திரன் 2ஆம் இடத்தில் சொந்த இடத்தில் இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் தீரும். இன்று சிவனாலய வழிபாடும் பச்சரிசி தானமும் உங்களுக்கு நல்லது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் கணவன் மனைவிக்கு சின்ன உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வந்தாலும் பயப்படுற அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது மன சஞ்சலத்தை கொடுக்கும். இந்த பௌர்ணமி திதியைக்கான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்களுக்கு சில மன நிம்மதிகளும் நல்ல செய்திகளும் வந்து சேரும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர இன்றைய நாள் ஏற்றதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதத்தையும் இன்றைய நாளில் நீங்கள் பெறலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். இன்று ராசியில் இருக்கக்கூடிய கேது சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுத்தாலும் கூட இன்றைய நாள் உங்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலத்தை கொடுப்பார். 6ஆம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் 7ஆம் இடத்தில் ராகு, புதன் சற்று குடும்பத்தில் குழப்பங்களை கொடுத்தாலும் கூட இன்றைய நாளில் உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குரு பகவானின் அனுகிரகத்தோட இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும்.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாகவே இருந்து வந்த மன ஆரோக்கியம் நன்றாகவே அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாக பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களும் இன்றைய நாளில் தீரலாம். இன்று பொருளாதார உயர்வு உண்டு. மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மன பயம் மற்றும் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மன பயம் நீங்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று அலைச்சலை அதிகரிக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் ஒரு சில குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இன்று நீங்கள் பிறரிடத்தில் ஆலோசனைகள் கேட்டு முடிவெடுப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் சுக்கிரனுடன் இருப்பது பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு சில குறைபாடுகள் வந்து போகும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் கர்ப்பிணி பெண்கள் குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் இன்று நடக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அனுகூலமாக அமைவார். தனுசு ராசி நேயர்கள், இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. அரிசி தானம் செய்து சிவனை வழிபாடு செய்ய மன சஞ்சலங்கள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் காதல் வாழ்க்கையில் இன்று திருப்திகரமாகவும் மன அமைதியும் தருவார். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு சிவன் ஆலய வழிபாடு நன்மையை தரும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் இன்று உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். பிள்ளைகளால் மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப விஷயங்கள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களுக்கும் தீர்வுகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சுமை குறையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் உண்டு. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் இன்று உங்களுக்கு சில செலவுகள் பிள்ளைகளுக்களால் ஏற்படும். அது சுப செலவுகளாகவே அமையும். மீனராசி நேயர்கள், இன்று புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். கடன் கொடுப்பது மற்றும் கடன் பெறுவது இவை இரண்டையுமே இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வருவதும் ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதும் மனதிற்கு சந்தோஷத்தை தரும்.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கிரகங்கள் நீச்சம் பெறும் பொழுது அதன் பலன்கள் மாறுபடுமா?
இப்போ இவருக்கு கேட்ட கேள்வி எத்தனை பேருக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்களுக்கு இதை பத்தி கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். அவர் என்ன கேட்டார் அப்படின்னு சொன்னா, இப்ப கிரகங்கள் வந்து இப்ப கன்னி ராசி எடுத்திருந்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமா இருக்கார். அதே நீங்க வந்து மீன ராசி எடுத்திருந்தீங்கன்னா சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருப்பார். ஸோ இப்படி நீச்சம் உச்சமாக இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து நமக்கு நடக்கக்கூடிய தசாக்கள், தசா புக்திகள், கோச்சாரங்கள், இதுல அமையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத அவர் கேட்ட கேள்வி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. இதை வந்து நம்ம ஜஸ்டிஃபை பண்ணியோ இல்லை வந்து ஓகே கன்னி ராசியில சுக்கிரன் நீச்சமா இருக்கா இந்த ஜாதகத்துக்கு, ஸோ சுக்கிரன்னால இதுதான் பலன் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லவே முடியாது. It is not இந்த இப்போ சனி வந்து மேஷத்துல நீச்சமா இருக்கு, ஸோ உடனே இதுதான் சனிக்கான பலன் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லவே முடியாது. நிறைய பெர்முட்டேஷன் காம்பினேஷன்ஸ் இருக்கு. அண்ட் கிரகங்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு இருக்கு. அண்ட் மெயினா அந்த கிரகங்கள் இப்ப சுக்கிரன் வந்து கன்னி ராசியில நீச்சமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கன்னி ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள், அதுல உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, இந்த 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த சுக்கிரன் வந்து எந்த நட்சத்திரத்தின் காலில் உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அதுக்கு பகையான ஒரு நட்சத்திரத்துல உட்காரும் பொழுது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து அந்த கிரகம் பெருசா செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இதை பத்தின விளக்கங்கள் இன்னும் வர இருக்கிற நாட்கள்ல நம்ம நிறைய பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.